அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப தெய்வீகமான ஒரு பதிவு. வெள்ளிக்கிழமையில் வருகின்ற வைகுண்ட ஏகாதசி. வாழ்க்கையில் நமக்கு வந்து கோடி புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் நமக்கு இது மாதிரியான ஒரு பதிவுகள் முக்கியமான விரத நாட்களில் நம்மளை நம்மளால் வந்து பெருமாளே நமக்கு வந்து நினைக்க முடியுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா எல்லா தெய்வங்களையும் எல்லா நாட்களும் நம்மளால் கண்டிப்பாக நினச்சே பார்க்க முடியாது. அப்படி அந்த முக்கியமான விசேஷ நாட்களில் பெருமாளை நினைத்து நம்ம செய்யக்கூடிய எளிமையான இந்த ஒரு சின்ன விஷயம் உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய செல்வ நிலைமையை, நம்முடைய பொருளாதார பிரச்சனைகளை கண்டிப்பாக தலைகீழாக மாற்றுங்க. எவ்வளவோ கஷ்டப்படுறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டத்தில் இருக்கோம். வீட்டில் எங்களுக்கு அடுத்த வேலையே மூவ் பண்ண முடியல, அடுத்த ஒரு பண வரவே வீட்டில் வரமாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க கூட இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை, அதுவும் வைகுண்ட ஏகாதசி நாளில் பெருமாளை நம்பி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நமக்கு இம்மீடியட்டான ஒரு ரிசல்ட், அதீத ஒரு பலன்கள் கொடுக்கும். ஏன்னா வருடம் முழுவதும் வரக்கூடிய ஏகாதசினால நீங்கள் பெருமாளை வழிபட்டாலுமே இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் யார் ஒருத்தங்க பெருமாளை வந்து ஆத்மார்த்தமாக நீங்கள் நினச்சி வேண்டுறீங்களோ, கோவிந்தாங்கிற அந்த ஒரு நாமம் போதும், பெருமாள் உடனுக்குடனே நம்முடைய பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு அன்னைக்கு ஓடோடி வந்துடுவாராம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளில் நம்முடைய வீடுகளை செய்ய போகின்ற சின்ன சின்ன விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். அதுவும் குறிப்பாக நல்ல ஒரு செல்வ நிலைமை வரணும், நல்ல ப நமக்கு பணம் பெருகணும்னு சொல்லிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். வைகுண்ட ஏகாதசியானது நமக்கு எப்போ வருதுங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருந்தது. அதற்கான தெளிவான ஒரு விளக்கத்தோட நம்முடைய சேனலை நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம். ஒன்பதாம் தேதியா பத்தாம் தேதியா எப்போ வந்து ராத்திரி விழிக்கணும், எப்போ விரதம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு தெளிவான விளக்கத்தோட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா இந்த ட்ரிப்பு வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி திதியானது நமக்கு ஜனவரி பத்தாம் தேதின்னு சொன்னாலும் நம்ம விரதம் எடுக்கக்கூடிய நாள் வந்து ஒன்பதாம் தேதியை நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடணும். ஒன்பதாம் தேதி நமக்கு மதியானம் இந்த பன்னிரெண்டு மணிலேருந்தே நமக்கு ஏகாதசி திதியானது நமக்கு ஆரம்பிச்சிருது. அதனால் அன்னைக்கு ஒன்பதாம் தேதி காலையிலேருந்தே நம்முடைய விரதத்தை அது பண்ணணும். நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான ஒரு சின்ன ஒரு நம்முடைய வீட்டில் பெருமாளை நம்பி நம்ம வேண்டிக்கிற விஷயங்கள் வந்து நீங்கள் ஒன்பதாம் தேதியும் நீங்கள் ரெடி பண்ணி வைக்கலாம், பத்தாம் தேதியும் நீங்கள் செய்யலாம். ரெண்டு நாட்களில் எந்த ஒரு நாட்களை வேணாலும் நீங்கள் பண்ணலாம். நம்முடைய வீட்டில் நிறைய பேருக்கு வந்து குடும்பத்தில் வந்து இந்த பண கஷ்டத்துக்கு தான் நம்ம வந்து குறிப்பாக வந்து நிறைய ஆன்மீக பதிவுகள் போடுறோம். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரியான குறிப்பாக இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லிட்டாலே வந்து வைகுண்டத்திலேயே இடம் கிடைக்கும், நமக்கு வந்து கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வாழ்க்கை முடிஞ்சதுக்கப்புறம் கூட உள்ள நல்லபடியான நம்முடைய ஆத்மாவானது ஒரு மோட்ச நிலைமை அடையக்கூடியங்கிற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் இந்த வைகுண்ட ஏகாதசி. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களுக்கு எப்படியெல்லாம் விரதம் இருக்க முடியுதோ, ஒரு நேரம் இருந்தால் கூட போதும், இல்லாட்டி ரெண்டு நேரம், அப்படி மூணு நேரம் உங்களால் எப்படி உபவாசம் இருக்க முடியுதோ அது மாதிரி நீங்கள் விரதம் இருந்து இல்லாட்டி எங்களால் சாப்பிட கண்டிப்பாக சாப்பிடாமல் இருக்க முடியாதுங்கிறவங்க அன்னைக்கு ஏகாதசிக்கு எப்பயுமே குறிப்பாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அரிசி உணவுகள் எடுத்துக்கவே கூடாது. அதனால் நீங்கள் நம்ம சாப்பிடலாம், ஆனால் மூன்று நேரம் நான் எங்களால் விரதம் எடுக்க முடியலம்மா, ஆனால் க காலையிலே வந்து நாங்கள் தலையெல்லாம் குளிச்சிட்டோம், பெருமாளுக்காக விளக்கெல்லாம் ஏற்றிட்டோங்கிறவங்க அன்றைய தினம் மட்டும் பெருமாளை ஆத்மார்த்தமாக நினச்சி அரிசி உணவுகள் எடுத்துக்காமல் நீங்கள் இருக்கிறதே அதுவே ஒரு விரதத்துக்கு சமம். அதனால் எங்களால் விரதம் எடுக்க முடியலையேன்னு மனசு கவலைப்படாதீங்க. இது மாதிரி வைகுண்ட ஏகாதசி நாளில் அரிசி உணவுகள் சாப்பிடாம கோதுமை எடுத்துக்கலாம். இந்த கோதுமை ரவை உப்புமா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது இல்லாட்டி வெறும் இந்த ரவை உப்புமா, அது மாதிரியான எளிய உணவுகள் நீங்கள் வேறு எதாவது மாதிரி நம்ம அரிசி சம்மந்தப்பட்ட உணவுகள் இல்லாமல் இது மாதிரியான உணவுகள் நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு பலன்களே உங்களுக்கு கோடி புண்ணியங்கள் தேடி தருங்க. ஏன்னா நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நம்மளால் எப்படி நம்ம வந்து ஆத்மார்த்தமாக நம்ம வந்து தெய்வத்துக்கிட்ட வேண்டுகிறோமோ, இறைவன்கிட்ட நம்ம வந்து அந் அடிபணிகிறோமோ, அதற்கு ஏற்ற பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் பெருமாளை நினைத்து இந்த சின்ன சின்ன வழிபாடுகள் உங்களால் முடிஞ்ச ஒரு வழிபாடுகள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்றைய தினம் வந்து குடும்பத்தில் வந்து நல்லபடியாக நமக்கு பணம் பெருகணும், செல்வம் வந்து நல்லபடியாக நமக்கு வீட்டில் தாராளமாக இருக்கணும். அந்த வருடம் முழுவதுமே இந்த ஜனவரியிலேருந்து நமக்கு இந்த டிசம்பர் வரைக்குமே நான் அந்த வருஷம் ஃபுல்லாக நல்ல ஒரு பணவரவு இருக்கணுங்கிறதுக்காக நம்முடைய வீடுகளை செய்ய போகின்ற சின்னதான ஒரு வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்ன ஒரு அகல் எடுத்துக்கோங்க. இதற்கு முக்கியமான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரெண்டே ரெண்டு இலைகள் கருந்துளசி இல்லாட்டி இந்த பச்சை துளசி, எந்த துளசியாக இருந்தாலும் பரவாயில்ல. எப்பயும் ஏகாதசி நாள் அன்னைக்கு நம்ம துளசி இலைகளை பறிக்கவே கூடாது. உங்களுக்கு ஒன்பதாம் தேதி மதியானம் ஆரம்பிக்குது. அதனால் நீங்கள் முன்னாடியே பறித்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லாட்டி கடையில் ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்து கொஞ்சோண்டு துளசி இலைகள் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் அந்த பூஜைக்கு நீங்கள் ஒன்பதாம் தேதி சாயங்காலம் தீபம் ஏற்றுறப்பயும் சரி, பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நிறைய பேர் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுவோம். அந்த நேரமாக இருந்தாலும் சரி, ரெண்டு துளசி இலைகள் மட்டும் ஆத்மார்த்தமாக நீங்கள் பெருமாளுக்கு சமர்ப்பிச்சிட்டாலே போதும், அவ்வளோ ஒரு விசேஷம் கிடைக்கும் நமக்கு. அப்படி ரெண்டே ரெண்டு துளசி இலைகள் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதோடு கூட நமக்கு சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரமானது நமக்கு வந்து மகாலட்சுமிக்கும் உரியது, நம்முடைய பெருமாளுக்கும் உரிய ஒரு பொருள். ஏன்னா நம்ம குடும்பத்தை நல்லபடியான ஒரு பணவரவு, தனவரவு, அந்த பணவரவு வீட்டுக்குள்ளே வருவதற்கான அந்த டிஸ்டர்பன்ஸு, அந்த முட்டுக்கட்டைகள், தடைகள், இது எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த பச்சை கற்பூரம். அதனால தான் பெருமாளுக்கு வந்து பச்சை கற்பூரம் இல்லாத எந்த ஒரு நிவேதனமும் இருக்காது. ஸ்ரீரங்கமாக இருக்கட்டும், தன் திருப்பதியாக இருக்கட்டும், எல்லா பெருமாள் கோவிலையும் பச்சை கற்பூரம் கண்டிப்பாக கொஞ்சோண்டாச்சும் நம்ம வச்சுருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு விசேஷம். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் மறக்காமல் உங்களுடைய வீட்டில் ஏற்கனவே பச்சை கற்பூரம் இருந்தாலும் பரவாயில்ல, அதற்காக தான் இந்த பதிவை வந்து நம்ம ஒரு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே போடுறோம். நீங்கள் இந்த பொருட்கள்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பச்சை கற்பூரம் சின்னதான ஒரு டப்பா ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு சில்லு பச்சை கற்பூரம் போதும். இதோடு கூட நமக்கு முக்கியமான ஒரு பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா ஜாதிக்காய்.
எதற்காக இந்த ஜாதிக்காய் நம்ம இதோட சேர்த்து வைக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பண வரவை நமக்கு கூட்டுகின்ற ஒரு பொருள். இந்த ஜாதிக்காயை நீங்கள் கையில் வச்சுட்டு உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் வேணுமோ அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, அந்த ஒரு வசியத்தன்மை இந்த ஜாதிக்காய்க்கு இருக்குது. அதனால் இந்த மூன்று பொருட்களுமே நமக்கு பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், துளசி இலைகள், இந்த மூன்று பொருட்களுமே நம்ம வீட்டில் அந்த இடத்துல நம்ம வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம சுவாமி ரூமில் நம்ம வைக்கிறப்ப கண்டிப்பாக பெருமாளுடைய ஒரு அனுகிரகமும் மகாலட்சுமியுடைய அந்த பரிபூர்ண லக்ஷ்மி கடாட்சமும் நமக்கு வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நம்மக்கிட்ட ஏற்கனவே உங்ககிட்ட ஜாதிக்காய் பழசு நம்ம வாங்கி வச்சது இருந்தாலுமே இந்த நாளில் இந்த வைகுண்ட ஏகாதசிக்காகன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது ஜாதிக்காய், நம்முடைய பச்சை கற்பூரம், இது எல்லா பொருட்களையும் நீங்கள் வாங்கி பூஜை அறையில் புதுசாக வாங்கி வச்சு நீங்கள் வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல வகையில் நமக்கு செல்வம் பெருகும். நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் வச்சாலும் சரி, இல்லை காலையில் குளித்ததுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக இந்த பொருட்களை வச்சாலும் சரி, பூஜைகள்லாம் நம்ம பண்ணுவோம் பார்த்தீங்களா? அப்போ எளிய மந்திரங்கள் ஓம் நமோ நாராயணா கோவிந்தா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு இந்த பொருட்களை வச்சுட்டு உங்கள் கிட்ட இருக்க பூஜைக்கு உபயோகப்படுத்துகின்ற துணிகள் ஏதாச்சும் வச்சுருப்போம். ம ம பச்சை துணியாக இருக்கலாம், வெள்ளையாக இருக்கலாம், மஞ்சளாக இருக்கலாம். அந்த துணியில் அப்படியே சின்னதான ஒரு முடிச்சு மாதிரி கட்டி வைக்கலாம். இப்போ துணி இல்லாத பட்சத்தில் இது சின்னதான ஒரு அகல் தான் எடுத்திருக்கோம். அதனால் இந்த அகல் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே உங்களுடைய கேஷ் பாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா பீரோவில், அந்த இடத்துல ஆனால் இந்த முடிச்சாக இருக்கட்டும் இந்த அகலாக இருக்கட்டும் வைக்கிறப்ப அதற்கு அடியில் ஒரே கொஞ்சம் பணம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பத்து ரூபாயோ நூறுரூவாயோ ஐம்பது ரூபாயோ வச்சுட்டு அதற்கு மேலே இந்த ஒரு முடிச்சை நீங்கள் வச்சுருங்க. அவ்வளோதாங்க. நிச்சயமாக இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு அதீத ஒரு பணவரவு இருக்கும். பெருமாளை நம்பி குடும்பத்தில் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல ஒரு செல்வ நிலைமை, பொருளாதார உயர்வு எல்லாமே ஏற்படுங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.